வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருவிழைய சரம் சம் எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசலம் திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார இனத்தலத்து வரிசைப்படி பாடல் 691 இகல வருதிரை என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தை பொருளுக்கு பழனியாண்டவன் திருவிடும் திருமயிலை அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாஜனம். இந்த பாடல் எம்பெருமானின் கிருபை பெற பாடப்பெற்ற பாடல். முருகா, உமது அடியவருடன் கூடிய அருளை பெற்று உய்ய அருள் புரியும் நாள் எந்த நாள் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். இகலவரு திரை பெருகிய ஜலநிதி உலவும் உலகினில், இகலவரு திரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகம் உரு பிறவியின் இனிமை பெற வரும் இடர் உறும் இருவினை அது தீர இசையும் உனது இரு பதமலர் தனை மனம் இசைய நினைகிலி இதமுற உனது அருள் இவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி உமைபாகர் மகிழும் மகவு என அறைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வச்சனமர உரு மௌனமோடு உரைகிலி மடமாதர் மயமது அடரிட இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவர் உடன் உற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே. சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலமுறு சில பல வசனமும் திரைய அரைப்பயில் அறுமுக நிறைதரும் அருள்நீத சிரவண புரண விதரண வி சிரவண சரணு சரவணபவ குக சயனொழி திரவபர அதிசிர மறை முடிவுறு பொருள் நீத அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வலவல அரணம் முரணுறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் பழமும் ஒரு திருமயிலில் அனுதினம் அமரும் அரகர சிவசிவ அடியவர் பெருமாளே. இப்ப இகல வரு திரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகமூர் பிறவியின் இனிமை பெற வரும் இடர் உறும் இருவினை அது தீர. முதலடியிலே நிறைய நேர வந்துடுறார். எனதுக்கு அதாவது பிறவிய ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு எழுகின்ற அலைகள் பெருகியுள்ள கடல்கள் சூழ்ந்துள்ள உலகத்தில் இப்போது இம்மையில் உள்ள பிறப்பினுடைய இன்பத்தை பெறவும் வருகின்ற துன்பத்தோடு வருகிற துன்பத்தோடு தடைகளோடு கூடிய இருவினை நல்வினை தீவினை என்ற இரு வினைகளும் ஒழியவும் இசையும் உனது இரு பதமலர்த்தனை மனம் இசைய நினைகிலி இதம் உற உனது அருள் இவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி உமைபாகர் பொருந்திய உனது இரண்டு பாத மலர்களை மனம் பொருந்த நினையாதவன், இன்பம் பெற உன்னுடைய திருவள் கைகூடி கிடைக்க உறுதல் இல்லாதவன், பக்தியால் தளர்ச்சி உறாதவன், தன்வசம் அழியாதவன், வணங்காதவன், உமாதேவியை பாகம் கொண்ட சிவபிரான் மகிழும் மகவு என அறைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வச்சனமற உரு மௌனமோடு உரைகிலி மடமாதர் மயமது அடரிட இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவர் உடன் உற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே.
உமாதேவி பாகம் கொண்ட சிவபெருமான் மகிழ்கின்ற குழந்தையே என்று கூறாதவன், திருப்தி இல்லாதவன், அறிவின்மை பேதமை குறையாதவன், அறிவு தெளிவு அறியாதவன், பேச்சற பொருந்திய மௌன நிலையில் இருத்தல் இல்லாதவன், அழகிய மாதர்களின் மயம் அது அழகானது அடரிட அடர்தல் செய்ய மனத்தில் செறிந்து இடம் கொள்ள அதனால் துன்பம் அடைகின்றவன் ஆகிய அடியேனும் இன்ப சுகம் தருகின்ற உன்னுடைய அடியார்களோடு கூடி பொருந்தியிருக்கும் திருவருளை தருவதான உனது கிருபைக்கு நிறைந்த பாத்திரனாகி விளங்குவதான ஒரு நாள் கிடைக்குமா அப்படின்னு வேண்டார். இவர்தல்னா பொருந்துதல், மாதிவர் பாகன் பார் திருவாசகத்துல. நிறைதல்ங்கிறார் மூணாவது அடியில. நிறைகிரி நல்ல திருப்தியாதல், நிறைந்த மனத்து மாதரும் கழித்தடி வணங்கிடம்பார் திருவாலவாய் புராணத்துல. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவேம்பார் சிதம்பரம் மணி கோயில. அடுத்தது முதல் பகுதி அப்படி கேட்டு ரெண்டாவது பகுதிக்கு வர்றாரு. என்ன? சிகர தனகிரி குரமகள் இனிதூர சிலத நலமுறு சில பல வச்சனமும் திரைய அரைப்பயில் அறுமுக நிறைதரும் அருள் நீத. உயர்ச்சி உற்ற கொங்கை மலைகளை கொண்ட குரமகள் வள்ளி இனிமை பெற அந்த வள்ளிக்கு சிலத நலமுறு தோழன் அல்லது ஏவல் செய்வோன் போன்ற நன்மை கொண்ட சில பல பேச்சுக்களாய் அமுதத்தை அமுத மொழிகளை வீசி பரப்பி அவளுடன் பேச பயின்ற ஆறுமுக வேளை நிறைந்து விளங்கும் அருள் கொண்ட நீதிமானே. சீரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவ குக சயனொளி திரவ பர அதிசிர மறை முடிவுறு பொருள் நீத. சீரண அதாவது சீரண சீர் அன் அ பெருமை செறிந்த சேர்ந்த புராணம் நிறைவே, அது புரணம் நிறைவே. விதரண தயாளு குணத்தனே, விசிரவண நிரம்பிய கேள்வியுடையவனே, சரணு சரண் உ அடைக்கலம் புகுதற்குரிய உ இறைவனே, சரவண மடுவில் தோன்றியவனே, குகனே சயன் ஜெயந்தன் சிவனுடைய ஒளி திரவ பாய்ந்தவனே, ஒளிசாரமே பரணே அதிக சிரம் மேன்மை கொண்டவனே, வேதத்தின் மறைகளின் முடிந்த பொருளான நீதியனே. அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி பலவல அரணம் முரண் ஊறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அகர அகரம் போல்பவனே முதல் பொருளே, உகரதி சிவசக்தியாக விளங்கும் நல்லறிவே, மகரதி ஆணவ மதத்தை தீ தகிப்பவனே, சிகரதி சிவமாகிய அறிவே, யகர ஜீவான்மாவில் விளங்குபவனே, அருளதி அதிக அருளே, தெருளதி அதிக தெருளே ஞானமே, வளவல மிக்க வலிமை வாய்ந்த அரணம் காவல் கோட்டைகளில் இருந்த முரணூறு அசுரர்கள் மாறு பகைமை பூண்ட அசுரர்களும் அழியும்படி வேலாயுதத்தை செலுத்தியவனே. ஈற்றடி அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் முறை திருமயிலில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. அழகும் விளங்கும் புலமையும் கல்வி ஞானமும் பெருமையும் வளப்பமும் நிலைத்திருக்கும் மயிலாப்பூரில் நாள்தோறும் வீற்றிருந்தருளும் ஹரஹர ஒலிக்குரிய சிவனுடைய குமாரனே அடியவர்தம் பெருமாளே, கிருபையின் மலிகுவது ஒரு நாளோ மலிகுவது ஒரு நாளே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப சிலத நலமுருங்கிறார். சிலதன்னா ஏவல் சிவன், தோழன் முருகன், வள்ளி வேலைக்காரன் வேடிச்சிகாவன், அதனால சிலதன்னார். ரொம்ப அற்புதமான வார்த்தை. அடுத்தது சிரண புராண, சிரண புராண கேள்விக்குரிய பழையவனே கடவுளேன்னு சொல்லலாம். ஊனா இறைவன். கந்தாந்தா சொல்லியிருக்கார் இரண்டாவது பாட்டுல, காப்பு செவில காப்பு ரெண்டுலேயும் சொல்லியிருக்கார். ஊனா இறைவன்.
இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல். இகல வருதிரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவி. இகல்னா மாறுபடுதல், போட்டி போடுதல், ஒத்தல். ஜலநிதினா கடல், இகம்னா இம்மை, இம்மை பிறவி. காரணகாரிய தொடர்ச்சியாக இடையீடு இல்லாமல் கடல்ல அலைகள் சிறிதும் பெரிதுமா வந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கடலால் சூழப்பட்டுள்ளது இந்த உலகம், இந்த நில உலகு. இந்த நில உலகத்தில் எடுத்துள்ள இந்த பிறப்பை அடிகளார் இங்கு குறிக்கிறாருன்னு வச்சுக்கணும். செய்த வினைகளின் காரணகாரிய தொடர்ச்சியாக தான் இடையீடு இன்றி பிறவிகள் வருது. அதனால பிறவியே பெருங்கடல்னார் நம்முடைய முன்னோர்கள்லாம் சொன்னாங்க. பிறவி பெருங்கடலுக்கு ஏகப்பட்ட அப்பருடைய வாக்கு இருக்கு, தாயுமானடிகளுடைய வாக்குகள் இருக்கு, நிறைய வாக்குகள் சொல்லிட்டு இருக்கலாம். பட்டினத்தடிகள் வாக்கு இருக்கு. இவ்வளவுக்கு எது போற எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது பிறவி அவதாரம்னார் குருநாதர் திருப்பூர்ல. அடுத்தது இனிமை பெற வரும் இடர் உறும் இருவினர் தீர. ஆன்மாக்கள் இன்பத்தில் திளைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த மானுட பிறவியை தந்தான் நமக்கு. பிறவியில் அனுபவிக்க வந்த உயிரானது அதனை ஆதியிலே பொருந்தி உள்ள ஆணவத்தின் காரணமாக அறிவிழந்து அறிவு மயக்கம் கொண்டு இருவினையில் அனுபவிக்கும் போது இன்பத்தை துன்பமாகவும் துன்பம் தருவது இன்பமாகவும் எண்ணி அனுபவித்து மேலும் வினைகளை பெருக்கி இடர்பெறுது. வினையால் வந்த இந்த உடம்பு வினைக்கு விளைவாக நின்றது. நல்வினை தீவினை என்ற இருவினையினால் இந்த உடம்பு வந்தது. அந்த வினைபோகம் தூய்க்கும் அளவும் இது நிலைபெறும். தூய்ப்பு முடிந்தவுடன் திணையளவு நேரம் கூட இந்த உடம்பு நில்லாது வீழ்ந்து போற்றும். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலேம்பார் மணிவாசகத்துல. பட்டினத்து சாமிகள் கூட வினைபோகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒடிந்தால் திணைப்போது அளவு நில்லாது கண்டாய், சிவன் பாதம் நினைப்போரை மேவு நினையாரை நீங்கி நெறியில் நின்றால் உனைப்போல் ஒருவர் உண்டோ மனமே எனக்கு உற்றவர் என்பார். இந்த உடம்பு ஒரு அகல், புண்ணிய பாவம் அதில் விட்ட நெய், வாழ்நாள் அதில் இட்ட திரி, உயிர் எரிகின்ற விளக்கு, நெய் உள்ளவரை விளக்கெரியும். அருணாசல கவி அதான் சொல்றாரு, புண்ணிய பாவம் இரண்டும் நெய் என்று மனம் கறி ஊட்டும் வாழ்நாள் அதில் போட்டு வைத்த திரி திரி எண்ணி பார்க்கில் உயிர் விளக்கே சரி, இரண்டும் போனால் விளக்கு இருக்குமோ அரிகரிங்கிறார். உலகில உயிர்களுக்கு எப்போதும் இன்ப துன்பங்கள் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கு. சிலர் வாழ்வதும் சிலர் தாழ்வதும், சிலர் சொர்க்கம் போவதும் சிலர் நரகம் போவதும், சிலர் உயர்குடி பிறக்கிறதும் சிலர் இழந்த குடி பிறக்கிறதும். ஏன் உயிர்கள் தன் விருப்பப்படி செய்ததா இருந்தால் எல்லா உயிர்களுக்கும் தனவந்த வீட்டிலான பிறக்கும், உயர்குடிதான பிறக்கும். அப்ப இறைவன் ஆணவின் கீழ் தான் எல்லாம் நிகழுது. அப்படின்னா இதுக்கு நிறைய நம்ம இதை பற்றி இதனுடைய வாக்குவாதங்கள்லாம் படிச்சிருக்கோம், இதனுடைய கேள்வி பதிலெல்லாம் படிச்சிருக்கோம். இப்போ சிலர் ஏன் இப்படி பிறக்கணும், உயர்குடி தாழ்ந்த குடி அப்படின்னா இதெல்லாம் இறைவனோட ஆணை வழிதான். அப்போ இறைவன் பாரபட்சம் உள்ளவனா? கிடையாது. இறைவனுடைய அருட்குணத்திற்கு முரணா அமைஞ்சிருமே. உயிர்களின் இருவினைக்கேற்ப இறைவன் ஐந்தொழிலும் புரிகிறான். அதனால இறைவனுக்கு பட்சபாதமே இல்லை. நிமித்த காரண இறைவனுக்கு ஆணையே அன்றி வினையும் துணை காரணம். அதனால அதனால அப்புறம் அதுக்கு கேள்விதான் இருக்குது. இதுக்கு நிறைய முன்னாடி படிச்சிருக்கோம். என்ன வினை வனைமே நடந்தால் எதுக்கு இறைவன், இப்படிலாம் இதுக்குதான் ஒவ்வொருக்கும் கேள்வி பதில் எல்லாமே படிச்சிருக்கோம். ஸோ இப்போ அதனால இது எல்லாமே அதாவது இது வந்து நெல்லிற்குமியும் செம்பிற்கு களிம்பு போல உயிரிற்கு வினை தொன்மைன்னு அறிஞ்சுக்கணும். அதான் முக்கியம். இதெல்லாம் வினையின் வசத்தால் நிகழ்கிறது, அவ்வளோதான். அடுத்தது இசையும் உனது இரு பதமலர் தன்னை மனம் இசைய நினையிலே. இசைதல் தான் பொருந்துதல், ஒத்து சேர்தல், உடன்படுதல், கிடைத்தல், ஏறுதல். இந்த பிரிவில் வழிபட்டு உய்ய கிடைத்துள்ளது என்னுடைய திருவடி. அது எல்லா உயிரிலும் பொருந்திருக்கு. அந்த திருவடியில் மனம், மொழி, மெய் என்னும் முக்கரணங்களாலும் வழிபடணும். மனமானது நிறைந்தால் வாயானது வாழ்த்தும், உடம்பானது அவன் திருவடியில் வணங்கி அருட்செயலில் ஈடுபடும். இதமுற உனது அருள் இவர உருகிலி. இதம்னா இன்பம், நன்மை, இதயம், இது ஞானம். இங்கே இன்பமாகிய நன்மையை அடையங்கிற பொருளை வந்தது. இவர்தெல்லாம் பொருந்தது. மாது அவர் பாகன் மறைபயின்ற வாசகன் அப்படிங்கிற மணிவாசகத்தை வச்சு நம்ம இதை உணரணும். உயிரானது இன்பத்தையும் நன்மையும் அடையணும்னா திருவருள் வைக்கணும். திருவருள் வைக்கணும்னா இறைவனை உள்ள முறை வழிபடணும். வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருகுணலில் கீழ்மேலாக பதைத்தூருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தாள் நின்று உச்சி அளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினை நிற்கேங்கிறார் திருவாசகத்துல. உள்ளே எப்படி உருகணும் அது சொல்றார் தாயுமான சுவாமி சொல்றார். நிறைய பாட்டுகளை படிச்சிருக்கோம், இந்த இதெல்லாம் மேற்கோள் வச்சுக்கணும். அடுத்தது அயர்கிளி தொடுகிளி. பக்தி உணர்வால் தொழுது அழுது உள்ளம் உருகும் போது உடல் சோர்வு பட்டு போயிடும். உமைபாகன் மகிழும் மகவு என அருகிலி. உமாதேவி பாகத்தில் கொண்ட சிவபெருமான் மகிழ்ந்த திருப்புதல்வன் வாயார கூறி வழிபடணும். நிறைகிலி, நிறைவுனா உள்ளம் நிறைவு. செல்வம் என்பது சிந்தை நிறைவேனார் குமரகுருபரர்கள் சுவாமிகள். கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனேனார் திருஞான சம்பந்த பெருமான். மடமை குறையிலி. பதி பசு பாசம் என்ற முப்பொருள் உண்மையை தெளிய தெளிய உயிரிலே உள்ள அறியாமை எனும் அஞ்ஞானமானது சிறு சிறிதாக குறைஞ்சிடும். மதி உணர்வு அறியிலே. அஞ்ஞானமானது குறைவதற்கேற்ப அருள்நூலை ஓதிடணும், ஓதி வரணும், ஓதி தெளிந்தவர்களை போற்றணும். அறிவானது உணர்விலே நிறையணும். உணர்வு பெறாமல் ஓதுவது பயன் தராது. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லணும் அப்படின்னா மணிவாசக பெருமான். தெய்வம் தெளிமின் தெளிந்தார் பயணுமின்னார் இளங்கோவடிகள். வள்ளல் பெருமான் சொன்னார், கற்ற மேலவரோடும் கூடியிருந்தேன் கல்வி கற்கும் நெறி தேர்ந்து கல்லேன் கனிவு கொண்டு உனது திருவடியை ஒரு கனவிலும் கருதினேன் நல்லேன் நல்லேன் நல்ல நல்லேன் குற்றமே செய்வது என் குணமாகும் அப்பெருங்குற்றமெல்லாம் குணம் என கொள்ளுவது நின் அருட்குணமாகும் என்னில் என் குறை தவிர்த்து அருள் புரிவாய் பெற்றமேல் வருமொரு பெருந்தகையின் அருள் உரு பெற்று எழுந்து ஓங்கு சுடரே பிரணவ ஆகார சின்மய விமல சுரூபமே பேதமில் பரபிரமே தன்தகைய சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலி தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியினார் வள்ளல் பெருமான். இந்த உள்ளத்தை இந்த பாடலை எப்போது உள்ளத்தை கொள்ளணும். அடுத்தது வச்சன மர உரு மௌனமொடு உரையில். இப்படியெல்லாம் இறைவனை வழிபட்டதன் பயனாக முறையற்று உணர்வற்று போய் மனமானது சலனம் இல்லாமல் தெளிந்த நீர் போல காற்றறியா தீபம் போல இருக்கும் பக்குவத்தை பெறணும்.
இறைவன் மாற்ற மனம் கழி என்ற மறையோன் அப்படின்னார் மணிவாசக பெருமான். உரை உணர்வு இறந்து நின்று உணர்வது ஓர் உணர்வே யான் உன்னை உணருமாறு உணர்த்தேன்னார். வள்ளற்பெருமான் என்ன சொன்னார் கேட்டார். உணும் உணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவ அதீத அருட்பெரும் ஜோதி உரைமனம் கடந்தாங்கு ஓங்கு பொன்மலையேனார் வள்ளல் பெருமான். அறிவு வடிவாகி விளங்கும் இறைவனை மோனம் என்ற கோயில் கொண்டு வழிபடணும். ஞானத்தில் இல்லையாக திகழ்வது மோனம். மோனம் என்பது ஞான வரமுன்னார் ஔவையார். இறைவன் திருவுருளால் ஆசை எனும் விலங்கு அறுபட்ட நிலையில பேசா அனுபூதி பிறக்கும் என்பதுதான் எனது அருளால் ஆசா நிகழம் தோளாயினும் பேசா அனுபூதி பிறந்ததுவேன்னார் அடிகளார் கந்தர் அனுபூதியில. மன சம்பந்தமற்ற இடத்திற்கு மௌனம்னு பேர். வாய் பேசாததற்கு மௌனம் என்று ஒரு அளவுக்கு பொருந்தும், அது வாய் மௌனம். கையால் அசையாமல் பேசாமல் வாய் பேசாமல் இருக்க காஷ்ட மௌனம். மனமே அற்ற நிலைக்கு தான் பூர்ண மௌனம்னு பேர். அங்குதான் பூர்ண இன்ப ஊற்று உண்டாகும். அந்த இன்ப வெள்ளத்தை தெளித்தவர் இந்திரபோக இன்பத்தை வேப்பங்காயா எண்ணுவாங்க. இந்த மௌனத்தை அருள்மாறு திருப்புகழ் அருணை பெருமான் அருமுக கடவுள் பல பாடலை கேட்கிறார். ஒரு பாடல், அருவம் இடையென வருபவர் துவர் இதழ் அமுது பருகியும் உருகியும் மிகமத அழகம் அலையவும் அணிதுயில் அகலவும் அதிபார அச்சல முளை புலகிதமிழ அமளியில் அமளிபட அனவரதமும் அவசமோடு அணையும் அழகிய கலவியும் அலமலம் உலகோரை தருவை நிகரிடு புலமையும் அலமலம் உருவும் இளமையும் அலமலம் விபரீத சமய கலைகளும் அலமலம் அலமரும் வினைவாழ்வும் சலில சலில லிபியென சனனமும் ஜனமும் அலமலம் இனி உன் அடியரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயினார். அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி அசைவே கிரியாபீடம் இசை புகா மகா ஞான அறிவின் ஆதர ஆமோத மலர் தூவி சகல வேதன அதீத சகல வாசக அதீத சகல மா கிரியா அதீத சிவரூப சகல சாதக அதீத சகல வாசனை அதீத தனுவை நாடி மாபூசனை புரிவேனார். அந்த மோனமாகிய கோயிலின் அகல நிலத்தை எவராலும் எதனாலும் ஆராய்ந்து அறிய முடியாது. அது ஞானகுரு உணர்த்த உணர்வாலே உணர முடியும். அதனை பெற தாயுமான பெருந்தகையார் பல அமுத வாக்குகளை சொல்றார். அதாவது அறிந்தறிவெல்லாம் அறிவன்றில்லை மறிந்த மனம் அற்ற மௌனம் செறிந்திடவே நாட்டினான் ஆனந்த நாட்டில் குடிவாழ்க்கையும் கூட்டினான் மோனகுருனர். ரொம்ப பெரிய பாடல் இது. மடமாதர் மயமது அடரிட இடருடும் அடியவனும் இனிமை தரும் உனது அடியவர் உடன் உற மருவ. அடுத்தடி மயம் என்னும் சொல்லுக்கு அழகு, தன்மை, நிறைவு, சொத்து, பொருள், மகிழ்ச்சி, செருக்குன்னு பல பொருள் உண்டு. இங்கே அழகுங்கிற பொருள் வந்திருக்கு. அடரல் என்னும் சொல்லுக்கு நெருக்குதல், அமுக்குதல், வருத்துதல், போர் புரிதல், தாக்குதல், கொள்ளுதல், கெடுத்தல் பல பொருள். பெண்கள் எழில் ஆடவர் உள்ளத்தை மயக்கும். அவரது இன்பத்திற்காக உள்ளமானது ஏங்கி வரணும். அது இறுதியில் துன்பத்திற்கு ஏதுவாக போயிடும். இந்த மயக்கத்தால் வரும் துன்பமான தீரணும்னா அதற்கு ஒரே வழி இறையருள் பெற்ற அடியாரின் திருக்கூட்டத்தில் இருக்கிறது தான். பெண்மயிலானது எப்பேற்பட்டவரையும் விட்டு வைத்ததே இல்லை. துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணாருக்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேன்னார் அருணடிகள் கந்தரலங்காரத்தில்.
அப்ப உலகப்பற்றுகளை நீத்து இறைவனுடைய திருவடியை சேர பெருந்தவம் புரியும் முனிவரும் விலைமாதர் அழகை கண்டு மனம் திகைப்பெய்தி அவரது இன்பத்தை நாடி வருகின்ற மான் போன்றவர்கள் விலைமாதர்கள். விலைமாதரின் மான் போலும் மருண்ட பார்வை நடந்து துறந்தோர் உள்ளத்தை மயக்கும். துறவியுடைய உள்ளமும் நினைந்து நினைந்து உருகி வருந்துமாறு பொதுமொழி நகைத்து கண் பார்வையாக வளைத்து பிடிப்பாங்க. இதான் கந்தர்கள் சொன்னார். கிடைத்து புறப்பட்ட சூர் மார்பு உடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேனார். திருப்பூர்ல சுரத வினோத அலர்வேணி சுரத வினோத பார்வை மையிட்டு தர்ண கலார தோடை தரித்து தொழிலிடு தோடுக்கேற வரித்திட்டு இளங்குமார் துறையினர் சோரச் சோர நகைத்து பொருளியோர் மாதர்க்கு ஆசையளித்தல் துயரவே பொன்பாதம் எனக்கு தருவாயினர். மாயா சொரூபம் முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசபிகள் வாழ்நாளை ஈரும் விழி கடைச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திறப்பிகள் வாரீர் இரீர் என என் முழு புரட்டிகள் வெகுமோ மாயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மதப்புரிச்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமானமான குறிக்கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்தீர் உருவாமான திருப்பொருள். பட்டினத்தடிகளுக்கு பல பாடல் சொல்றார். திருப்பூர் சன்னிதி அற்புதமான பாட்டு. மாதர் யமனாம் அவரது மைவெளியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநகரம் ஓதில் அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறினர். பல விஸ்வாமித்திரர், காசிபர், இப்படி பல்வேறு முனிவர்களும் இதால காம மயக்கத்தால மயங்கினாங்க. அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அதனால இந்த பெண் மயக்கிலிருந்து காமத்தின் வெளிப்படணும்னா வெளிவரணும்னா இறைவன் திருவருள் உன்னால மட்டும்தான் முடியும். அடுத்தது அகர உகரதி மகரதி சிகரதி எழுத்து உயிரும் ஒற்றும் என இருவகையாய் மறைவு உள்ளது. உலகம் உயிருடைய பொருள்களும் உயிர்களும் என இரு பிரிவாக இருக்கு, இரு பிரிவு கொண்டதாக இருக்கு. அகரம் எல்லா எழுத்துக்களையும் கலந்து இயக்கி தானும் தனித்து இயங்கும். இறைவனும் எல்லா பொருளையும் இனமாக கலந்து இயக்கி தானும் தனித்து இயங்குவான். அகரம் இயங்காவடி அனைத்து எழுத்தும் என எதுவும் இயங்காது. அவன் அசையாவடி அணுவும் அசையாது. அகரத்தால் மெய்கள் ஒலித்து வருகின்றன, இறைவனால் அகிலமும் சலித்து வருகின்றன. ஒளி உலகமும் உயிர் உலகமும் ஒளிபற்று உலாவி வரும் நிலை ஒருங்கே தெளிவுற வந்தது. மெய்யின் இயக்கம் அகரமோடு சிவனும் பார் தொல்காப்பியத்தில். இறைவன் அடங்கினா எல்லாம் அடங்கிடும், அவன் அசைந்தா அகிலமும் அசையும் என்னும் இந்த தலைமைத்தன்மை அகரத்திற்கும் தகமையாக அமைந்திருந்ததால அது இங்கு ஆதிபகவனோடு நேர் உரிமையா நேர்ந்து நிலையா உணர வந்தது. இதுதான் அகரமுமாகி அதிவனுமாகினார் திருப்பூர்ல. அகரமென அறிவாகி உலகமெங்கும் அமர்ந்த அகர உகர மகரங்கள் தம்மால் பகரம் ஒரு முதலாகி வேறுமாகி பலவேறு திருமேனி தரித்து கொண்டு புகரில் பொருள் நான்கினையும் இடர்நிறுத்தி எய்த போற்றுனர்க்கு அறக்கருணை புரிந்து அல்லார்க்கு நிகரில் மரக்கருணை புரிந்து ஆண்டு கொண்ட நிர்மலனை கணபதியை நின்று வாழ்வோம்னார் விநாயகர் புராணத்தில்.
சிவஞான சித்தியால குறிப்பு இருக்கு. திருவருட்பயனில் அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறங்கினார். திருமந்திரத்தை அஞ்செழுத்தால் ஈந்து பூதம் படைத்தனன், அஞ்செழுத்தால் பலயோனி படைத்தனன், அஞ்செழுத்தால் இவ் அகலிடம் தாங்கினன், அஞ்செழுத்தாலே அமர்ந்து நின்றானேங்கிறார். திருமந்திரத்தில் ஐந்தின் பெருமையை அகலிடமாவது, ஐந்தின் பெருமையை ஆலயமாவது, ஐந்தின் பெருமையை அறவோன் வழக்கமும், ஐந்தின் வகை செய்ய பாலனும் ஆமேங்கிறார். சிவஞான போதத்தில் அகார உகாரம் அகங்காரம் புத்தி மகாரம் மனம் சித்தம் விந்து பகாதி இவற்றை நாதம் உளவடிவாம் நாடில் பிரணவமாம் போதம் கடல் திரையே போன்றுங்கிறார். அதாவது இந்த அஞ்சையும் தனித்தனியாக பார்க்காம ஒன்றா தொகுத்து நோக்குனா அந்த தொகுதியே ஓம் என்னும் பிரணவம்ங்கிறார். அதனால அகரம் உகரம் மகரம் விந்து நாதம் ஆகிய அஞ்சும் சூட்சும பஞ்சாட்சரங்கிறோம். இவற்றின் தொகுதி தான் ஓம் என்கிற பிரணவம். தொகுதியாக நிற்கும் ஓம் என்பதை சமட்டி பிரணவம்பாங்க. ஓம்காரம் என்பது இதுதான். அகரம் முதலிய ஐந்தாக விரித்து கூறின் வேட்டி பிரணவம் சொல்றது. அதாவது பிரணவ கலைகள் அந்த கரணங்கள் வச்சுக்கணும். பிரணவ கலைகள் ஐந்து: நாதம் புருட தத்துவம், மகரம் மனம், விந்து சித்தம், மகரம் மனம், உகரம் புத்தி, அகரம் வந்து அகங்காரம். அதாவது பிரணவம் வந்து ஐந்து கலைகள் உடையது. நாதம் விந்து சித்தம், மகரம் உகரம் அகரம். சொற்கூட்டம் அனைத்திற்கும் மூலம்தான் ஓங்காரம். பிரணவங்களையும் அவற்றால் செலுத்தப்படும் அந்த கரணங்களையும் இப்படி வச்சுக்கணும். நாதம் பிரணவங்களை, அந்த கரணங்கள் புருடதத்துவம், விந்து சித்தம் அதுக்கு அந்த கரணங்கள் கிடையாது. மகரம்னா அதுக்கு மனம் அந்த கரணம், உகரம்னா புத்தி அந்த கரணம், அகரம்னா அகங்காரம் அந்த கரணம். அடுத்தது எகர அருளதி தெருளதி. எகரம் என்பது திருவைந்த இடத்துல உயிர்களை குறிக்கின்றது. தெருவுனா அறிவின் தெளிவு, தெருளுதல்னா உணர்வு பெறுதல், தெளிதல், விளங்குதல். உயிர்களின் அறிவில் தெளிவை தர அருள் புரிவன் இறைவன். அகர அரகர சிவசுத, பாவங்களை போக்குபவன் சிவபெருமானின் திருப்புதல்வரேங்கிறார் அடிகளார். அரணா பாவங்களை நீக்குவோம். சிவபெருமானுடைய திருநாமங்கள் சிறந்தது அரணாவும். ஹரஹரன்னு கூறுவோர் இடர் நீங்க பெறுவர். சபைகள் அதனால் அடியவர்கள் ஹரஹரன்னு முழக்கம் புரிவாங்க. அரகர என்ன அரியது ஒன்றில்லை, அரகர என்ன அருகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும் பிறப்பன்றேங்கிறார் திருமூலர். எல்லாம் அரணாமமே சூழுக வையமும் துயர் தெரியவேனார் திருஞான சம்பந்த பெருமான். வரு சிவன் அடியவர் ஹரஹர என முறை வழங்கு கடல் போல் முழங்கு ஒருபால்னார் குழுவப்புல அருணகிரி பெருமான். இறைவன் கொடுத்த நாவால் அவனையே இல்லைன்னு கூறி நன்றி ஒன்ற பாவத்துக்கு சில ஆளாருங்க. அப்படி ஆகக்கூடாது. அவன் தந்த நாவால் அவனுடைய நாமத்தை நவிலர் ஒன்றுதான். அந்த நாவிற்கும் அதை தந்த இறைவனுக்கும் நாம் செலுத்துகிற நன்றி கடன். நன்றி மறப்பது வேறு, நன்றி கொள்வது வேறு. நன்றி மறப்பது நன்றன்றுங்கிறார். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி ஒன்றமார்க்கின்றார் வள்ளுவர். அதனால அதை புரிந்து கொள்ளணும் இந்த அற்புதம். அதனால அரகரன்னு அன்பர்கள் கூறி துன்பத்தின்று விலகி இன்பத்தை எய்தணும். இந்த அற்புதமான பாட்டு என்ன கருத்துனா, முருகா உமது அடியவருடன் கூடி அருளை பெற்று உய்யும் அல்லது உன் அடியவருடன் கூடி அருளை பெற்று உய்ய அருள் புரியும் நாள் எந்நாள் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் திருமயிலை அமர் பெருமான் திருப்பாத்திலும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனி இறைவனுக்கு அரோகரா.